ஹாய் ஹலோ, இன்றைக்கி சூப்பரான ஒரு நண்டு கிரேவி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டான இந்த நண்டு கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வதக்கிடலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்து நல்லா கலரி விடுங்க. நண்டு சேர்த்து நம்ம கலரும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா நண்டில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். நண்டு நல்லா வெந்துடுச்சுங்க.
நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம நண்டோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் நல்ல சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலரிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நண்டு நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. நல்லா கிரேவியும் திக்காயிடுச்சு. சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.